அத்வைதத்திலையும் ரிஸ்க். அது ஏன்னா அத்வைதத்துல பெரிய ரிஸ்க் என்னன்னா அடுத்தது பார்க்க முடியாது.
ம். பார்க்க முடியாது அடுத்த நிலைக்கு.
ஏன்னா அடுத்ததை பார்க்கற கருவி நம்ம கிட்ட இல்ல.
ம்.
இறைவன் எங்க இருக்காரு?
எதிரும் இருக்கிறாருன்ற மாதிரி தான் நம்ம அவள் தான் பேசுறோம் வார்த்தை.
எங்கே இருக்காரா?
ஆமா சுவாமி, ஆற்றல்ன்ற முறையில எல்லா இடத்துலயும் இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி.
அகம் பிரம்மாஸ்மி, அகம் பிரம்மாஸ்மி.
ஆ.
நீங்க சொல்றது வேற.
ம்.
அகம் பிரம்மாஸ்மி முதல்ல எனக்குள்ள இருக்காரு நிச்சயமா, அது சந்தேகமே இல்லை.
ம். ஓகே சுவாமி.
அகம் பிரம்மாஸ்மி உள்ள, அப்புறம் அயம் பிரம்மாஸ்மி அப்படின்னா உலகம் முழுக்க நிறைஞ்சிருக்காரு.
ம். ம்.
ரெண்டு விதமாயிடுச்சுல்ல.
ஆமா சுவாமி.
இப்ப அகம் பிரம்மாஸ்மி உண்மைதானே?
ஆமா உண்மைதான்.
அயம் பிரம்மாஸ்மிங்கிறது பொய்யா இருந்தாலும் அகம் பிரம்மாஸ்மி உண்மைதானே?
ம்.
ஏதோ உட்கார்ந்துருக்கோம் தியானத்துல, சமாதியில அடக்கம் ஆயிட்டாரு.
ம். ம்.
இப்ப அயம் பிரம்மாஸ்மி அவருக்கு பொய், அகம் பிரம்மாஸ்மி உண்மை.
ம். ஆ உண்மை. ம்.
இப்படித்தான் தோணும்.
கண்டிப்பா. ம்.
ஆனா அப்படி அல்ல அது.
ம்.
நமக்கு ஆரம்ப நிலை சாதகனுக்கு எப்படி தோணும்? சித்த வித்தியார்த்தி இருக்காங்கல்ல, அதுல வந்து அகம் பிரம்மாஸ்மி, இறைவன் எங்க இருக்காரு?
ம். ஆமா சுவாமி. ம்.
நமக்குள்ளதானே இருக்காரு அப்படின்னேதான் வரும்.
ஆமா. ம்.
ஈஸ்வரன் நமக்குள்ளதான் இருக்காரு, மூச்சா இருக்காரு அப்படின்னேதான் வரும்.
ம்.
உண்மைதான்.
ம்.
இது அகம் பிரம்மாஸ்மி தத்துவம் ஒண்ணு.
ம்.
அதாவது உடனாக நிற்கிறான், என் உடனே உள்ள இருக்கான்.
ம். ம்.
இது உடனாக நிற்றல்.
ம்.
இது மட்டுமே உண்மை கிடையாது. அகம் பிரம்மாஸ்மி மட்டுமே உண்மை கிடையாது. நான் செத்துட்டேன்னு வச்சுக்கோங்க, நான் இல்ல, நீங்க எல்லாரும் இருக்கிறீங்க, நான் மட்டும் செத்துட்டேன், என்னைய மட்டும் காணோம்.
ம். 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 ஓகே. ம்.
இப்போ அகம் பிரம்மாஸ்மி பொய் என்ன வரைக்கும், என்னை பொறுத்த வரைக்கும்.
ம்.
ஆனா அயம் பிரம்மாஸ்மி உண்மை, ஏன்னா நீங்க எல்லாம் இருக்கீங்க.
ம். ம். கண்டிப்பா சுவாமி.
உங்களை பொறுத்த வரைக்கும் அகம் பிரம்மாஸ்மி உண்மை, நான் இல்லாட்டாலும் அகம் பிரம்மாஸ்மி உண்மை.
ம்.
மத்த உலகமெல்லாம் இருக்க வரைக்கும் அயம் பிரம்மாஸ்மி உண்மை. இந்த ரெண்டும் எப்பவும் இருக்கும்.
ம்.
அதாவது உடனாகி நிற்றல், வேறாகி நிற்றல்,
ம்.
நானாக நிற்றல், உலகமாக இருத்தல்,
ம்.
இந்த ரெண்டு நிலையிலும் இருக்கும் இல்லையா?
ம். ம்.
இதை உடைக்க முடியாது.
ஓகே.
என்னில இருந்தா தான் நான் உலகத்தை, நான்கிற உயிரோட்டம் எனக்கு இருக்கும், நான்கிற இருப்பே அப்பதான் வரும் எனக்குள்ள.
ம். ம்.
எந்த இறையை என்ன சொல்றீங்க, நீங்க சொல்ற மாதிரி ஆற்றல், ஈஸ்வர சக்தி என்கிட்ட இருந்தா தான் எனக்கு நானே உற்பத்தி ஆகும், உணர்வே வரும்.
ம். ம்.
இல்லாட்டி நான் அஞ்ஞானத்துல பேரூர்ல கிடப்பேன், எதுவுமே தெரியாம இருப்பேன்.
ம்.
இது ஒரு நிலை.
ம்.
உலகத்துல இருக்கணும், உலகம் வந்து இருக்கணும்.
ம்.
உலகம் இருக்குல்ல, உலகத்துல எல்லா பொருளும் இருக்குல்ல, நீங்க இருக்கீங்கல்ல,
ம். ஆமா சாமி. ஆ.
நான் இருக்கேன்னா நீங்க இருக்கீங்கல்ல. அப்ப உங்ககிட்டயும் அப்ப அயம் பிரம்மாஸ்மி உண்மைதானே?
கண்டிப்பா சாமி.
நானும் உண்மை, அதுவா அவனும் இருக்கிறான், நானாவும் அவன் இருக்கிறான், அதுவாவும் அவன் இருக்கிறான்.
ம். ம்.
இந்த ரெண்டு நிலை இருக்கு.
ஓகே.
இது அத்வைதம்.
ம்.
உள்ள சமாதிக்குள்ள போனா வந்து அது அத்வைதம், அதான் அகம் பிரம்மாஸ்மி.
ம். ம்.
ஆனா இது ரெண்டுமே நிஜமானா இல்ல,
ம்.
நான் இல்ல.
ம்.
முதல்ல கருத்து ஏன் பண்ணுது, பூமி இருக்கு, பூமிக்குள்ளதானே நான் நீங்க எல்லாம் இருக்கோம்ல.
ம். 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 ம்.
இப்ப வந்து நான் இல்ல, அகம்பிரம்மாஸ்மி போச்சு,
ம். ம்.
பூமியும் போச்சு, நானும் அழிஞ்சிட்டேன், பூமியும் அழிஞ்சிட்டேன்,
ம். ம்.
உலகம் இல்ல இல்ல. உலகம்னா பூமி மட்டும் இல்ல, ஸ்பேஸே காணோம், சுத்தமா ஸ்பேஸே காலி ஆயிடுச்சு.
கண்டிப்பா. Okay okay.
இப்ப இறைவன் இருப்பாரா இல்லையா?
அப்பயே எல்லாத்துலயும் இருப்பாரா சாமி? அது இல்லன்னு ஆ, ஆ.
ஆமா இருப்பாரு. அதனால இதுக்கு பேர் வந்து அப்பால் இருக்கும் தன்மை.
ம்.
நான் இல்லாட்டாலும் உலகம் இல்லாட்டாலும் இறைவன் இருப்பார்.
ம்.
திருவருளே இல்லாட்டாலும் அவர் இருப்பாரு.
ஆ, கண்டிப்பா சாமி. ஒடுங்கி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
இதை எப்படி சொல்றது?
ஒடுங்கி இருக்கும்னு சொல்லலாம்.
இத வந்து இத மூணா சொல்லிடலாம்.
ம். ம்.
மாயையா இருக்காரு,
ம்.
திருவருளா இருக்காரு,
ம்.
அப்பாலையும் இருக்காரு.
ம்.
இந்த அப்பால் இருக்கிற தன்மையை அனுபவிக்கிற பேர் தான் சமாதி முக்தி.
ஓகே சாமி.
இந்த அகம் பிரம்மாஸ்மிக்குள்ள போகும்போது என்ன ஆயிடும், உடம்பு இருக்கிறது மறந்து போயிடும்.
ம்.
அகம் பிரம்மாஸ்மி சமாதிக்குள்ள தியானத்துக்குள்ள போகும்போது அயம் பிரம்மாஸ்மி ஃபர்ஸ்ட் போயிடும், உலக நினைப்பு போயிடும்.
கண்டிப்பா.
இப்ப என்ன தவிர ஒரு உலகம் இல்லை அப்படிங்கறதுல நிக்கும்.
ம்.
அகம் பிரம்மாஸ்மிங்கிற ஒரே தத்துவத்துல அது நிக்கும்,
ம்.
உலகத்தை பார்க்காது. அப்ப உலகம் இல்ல, என்னில் மட்டும்தான் இறைவன் இருக்கிறான்.
ம்.
இது என்ன குழப்பத்துல முடியும்? அத்வைதத்துல நான் இறைவன் முடிஞ்சிடும். ஏன்னா உலகத்தை நீ பார்க்கலங்க,
ம். கண்டிப்பா.
அப்ப உலகம் பொய் நான் நிஜம்னு வந்துரும் அங்க நின்றோம்.
ம்.
இது ஒரு கட்டத்துல தியானம் ஒரு வகை,
ம். ம்.
ஆழமாக உடம்பு போயிடும், உடம்புங்கிற கான்சியஸே போயிடும்.
ம்.
அதான் இந்த ஸ்தூல தேகம் அதனுடைய தொடர்பு அத்து போயிடும் ஆன்மாவுக்கு.
ம். ம்.
சூக்கும தேகத்திலே அது இருக்கும்.
ஓகே.
இந்த சூக்கும தேகத்துல இருக்கும்போது அகம் பிரம்மாஸ்மி அதுக்கு எப்படி தெரியும்?
ம்.
நானே இல்லையே, ஸ்தூலம் இருந்தா தானே அகம் வரும்.
ஆமா.
அகம்னா எதுக்குள்ளே அகப்பட்டிருக்கிறது தானே அகம்.
ம்.
அப்ப அகப்பட்டிருக்கிற பொருள் இருந்து விடுபட்டுருச்சு அது.
ம்.
சும்மா ஆன்மா இருக்கு,
ம்.
ஆனா அகம் இல்லை அதுக்கு.
ம்.
அப்ப அப்பால் இருக்கிற இறைவனை அனுபவிக்கும்,
ம்.
வேறாக இருக்கிற உலகத்துல இருக்கிற இறைவனை இறைவனை அனுபவிக்காது.
ம்.
மூணு நிலையில இருக்கும் பிரம்மம்.
ம்.
சிவம் மூணாவும் கலந்து நிற்கும்.
ம்.
இந்த அகத்துல இருக்கிறத அனுபவிக்கும் போது இந்த தியானம் தவம்
ம். ம்.
புறத்துல இருக்கிற அனுபவிக்கும் போது பக்தி.
Okay okay.
அகம் அகம் பிரம்மாஸ்மியில தியானம் தவம் யோகம் எல்லாம் வந்துடும்.
ம்.
சரியை கிரியை யோகம் ஞானம்ங்கிறீங்கல்ல,
ம்.
சரியை கிரியை வந்து சரியை வந்து வேறாக நிற்றல், அயம் பிரம்மாஸ்மி அனுபவிக்கிறது வந்துடும்.
ம். ஓ.
வேறாக நிற்றல், சிவன் உலகமாகவே நிக்கிறான்.
ம்.
என்கிட்ட இல்ல, ஆனா கோயில் சிலையில் இருக்கிறான்.
கண்டிப்பா.
நான் அசுத்தம், நான் கருவறைக்குள்ள போக கூடாது, ஆனா கோயில் சிலையில முருகன் இருக்கார்.
ம். ம். ம்.
இது வந்து அகம் பிரம்மாஸ்மி அங்க இல்ல, அயம் பிரம்மாஸ்மி மட்டும் அங்க இருக்கு.
ம். ம். ஓகே.
யோகத்துக்கு வரும்போது அகம் பிரம்மாஸ்மி இருக்கும், அயம் பிரம்மாஸ்மி கிடையாது.
ம்.
யோகி வந்து கோயிலுக்கு போக மாட்டான்,
ஆமா ஆமா. ம்.
யோகா பயில்றவங்களே போக மாட்டாங்க.
கண்டிப்பா.
ஏன்னா அவன் உள்ளுக்குள்ளதான் இருக்கு, வெளியில இருக்கிறதெல்லாம் பொய்ன்னு உறுதியா நம்புறான்.
பொய் அப்படின்றது. ம்.
இந்த தத்துவம் எங்க போய் முடிஞ்சிருது? இது வந்து லாஜிக்கலாவே இது உடஞ்சு போயிடும்.
சரி. ம்.
அகம் பிரம்மாஸ்மி மட்டும்தான் உண்மைங்கிறது. நீ செத்து போயிருவையா, உன் கூட சேர்ந்து பிரம்மமும் செத்து போயிடுமா என்ன?
ம். ம். அந்த கேள்வி.
நீ இல்லாம பிரம்மம் ஜீவிக்காத என்ன?
ம்.
அப்போ அகம் பிரம்மாஸ்மி நீ இல்லைன்னா பிரம்மம் ஜீவிக்கும், உலகம் இல்லைன்னாலும் பிரம்மம் ஜீவிக்கும்.
கண்டிப்பா.
அந்த ஸ்பேஸ் அப்படியே தான் இருக்கும், எங்கேயும் மாறாது.
கண்டிப்பா. ம். ம். ம்.
அது அங்கேயே தான் இருக்கும், அது அப்படியே தான் இருக்கும், எங்கேயும் போகாது. அப்பால் நிக்கிற தன்மை, மூணாவது அப்பால நிக்கிற தன்மைய நம்ம அனுபவிக்க முடியாது, கருவிகள் கிடையாது.
ம். கிடையாது.
வெளியில ஐயம் பிரம்மாஸ்மி கோயில் இருக்கிற விக்கிரகத்துல இருக்கக்கூடிய இறைய அனுபவிக்கிறதுக்கு நமக்கு கர்மேந்திரியம் இருக்கு.
ம். ம்.
உள்ள அகத்துல இருக்கக்கூடிய இறையை அனுபவிக்கிறதுக்கு நமக்கு ஞானேந்திரியம் இருக்கு.
ம். ம். ம்.
அப்பாலே இருக்கக்கூடிய இறைவனை என்ன தன்மையில இருக்கிறான் அப்படிங்கறது டேஸ்ட் பண்றது கூட, ஒரு அனுமானிக்கிறது கூட எந்த கருவி நம்ம கிட்ட கிடையாது.
ம். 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 இல்ல.
ஏன்னா ஞானேந்திரியம் என்ன செய்யும்னா, கர்மேந்திரியம் வெளியில இருக்கிறத பார்க்கும், ஞானேந்திரியம் தனக்குள்ள இருக்கிறத பார்க்கும், வெளியில இருக்கிறத எதையும் பார்க்காது.
ம். ம். ஓகே.
அப்ப அப்பால் இருக்கிறது எங்க பாக்குறது?
ம்.
அதனால இந்த மூணாவது நிலையை வந்து இறையாக ஈஸ்வரனே வெளிப்படுத்தினால தவிர தெரியாது.
ம். ம். கொடுத்தாரு. ம். ஓகே.
இந்த அவர் வெளிப்படுத்தல அப்படின்னா அது காலம் பிடிக்கும்.
ம்.
தியானம் சமாதியா மாறுறது காலம் பிடிக்கும்.
ம்.
அதுக்குள்ள இருந்து சத்குரு ஸ்ரீபம்மாவை நிறைய ஆறு தடவை எழுப்பி விட்டாங்களே, வெளியே துரத்தி விட்டாங்க, இடம் மாத்தி இடம் மாத்தி.
ஆமா சாமி.
இது தியானம் சமாதியா மாறுறதுக்கு அடக்கமாகறதுக்கு காலம் எடுக்கும்.
ம். ம்.
இந்த லயம் வாய்க்கிறதுக்கு இந்த டைம் எடுக்கிற போதுதான் அது வந்து அகம் பிரம்மாஸ்மியிலிருந்து அப்பால் இருக்கக்கூடியது போகும்.
ஓ.
அதுக்கு போறதுக்கு கருவிகள் எல்லாம் இழந்துட்டு தான் போகும்.
ம்.
கருவிகள் எல்லாம் சரண்டர் பண்ணிட்டு தான் போகும்.
ம்.
அதை காட்டுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும் பிரம்மமே. அடுத்த நொடியில தியானத்துல உட்கார்ந்த உடனே அது கொடுத்துறாது.
ம். ம்.
அந்த கருவிகளை நாம எவ்வளவு சீக்கிரம் ஒப்படைக்கிறோங்கிறதுல இருக்காது.
Okay okay.
சிலர் சமாதிக்கு போகும்போது ஜெபம் ஜெபத்தின் வழியா அப்படியே சமாதியில அடக்கமாவாங்க.
ம். ம்.
அந்த ஜெபம் உள்ளுக்குள்ள நிக்கணும். முதல்ல அந்த மந்திரத்தை உருட்டுல மணி நிக்கும், அப்புறம் உள்ளுக்குள்ள சொல்லக்கூடிய ம அந்த ஓசை நிக்கும், அவங்க சொல்ற மந்திரம் நிக்கும்.
ம். ம்.
அப்புறம் ஞானேந்திரியம் அடங்கிடும், கர்மேந்திரியம் அடங்கி ஞானேந்திரியம் அடங்கி அப்புறம் அது சமாதிக்கு போயிடும்.
ம்.
அப்புறம் எழுப்பிடுவாங்க, கல்ல அந்த சமாதி எழுப்பிடுவாங்க
ம். ஓ ஆ ஓகே ஓகே. ம்.
அடக்கம் பண்றதுக்கு.
ம்.
அந்த ஓட்டம் நிக்கணும்.
ம்.
இது நின்ன பிற்பாடுதான் அந்த அப்பால் இருக்கக்கூடியது அது வெளிப்படுத்தும், அது வரைக்கும் வெளிப்படுத்தாது.
ஓ.
இதுக்கு உண்டான டைமை வந்து அத்வைதவாதிகள் கொடுக்கறது இல்லை.
ம்.
இந்த கருவிகளை விடுறதுக்கு தயாரா இல்லை.
ம்.
எப்படியோ முதல் நிலையில ஏற்கனவே சொன்னதுண்டு,
ம்.
சிலர் எல்லாம் தியானத்துல உட்காரவே மாட்டாங்க.
Okay sir.
உடம்பு பற்று இருக்கவங்க
ம்.
தியானத்துல உட்கார்ந்தோம்னா கண்ணை மூடி உட்கார்ந்துட்டா ஏதாவது கடிச்சிட்டா என்ன பண்றது?
ஓ.
மூச்சே மூச்சு விடுறதே மறந்துருங்க, கவனத்திலேயே செலுத்துங்கன்னா பண்ண மாட்டான், பயப்படுவான். மூச்சு விடுறதுல கான்சியஸ் நம்ம விட்டுட்டோம்னா செத்து போயிடுமே, நான் தானே மூச்சு இழுக்கிறோம் விடுறோம், அந்த கான்சியஸே உடச்சிடுறாங்களே, விட்டுட்டு செத்து போயிடுமே, யார் மூச்சை இழுத்து விடுத்து நடக்கிறது?
ம். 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 ம்.
இந்த பயத்துல உள்ள போக மாட்டாங்க.
ம்.
இதே பயம் இன்னும் டீப்பா போய் இந்த ஆணவ மலம், இவங்களுக்கு இருக்கிறது ஆணவ மலம் தான், அதுவும் ஆணவ மலம் தான்.
ம். ம்.
அந்த கருவிகளை ஞானேந்திரியங்களை ஒப்படைக்க மாட்டாங்க அத்வைதத்துல.
ம்.
ஒப்படைக்காதனால அப்பால் இருக்கிறத அனுபவிக்க முடியாது.
ம்.
கர்மேந்திரியம் எதை அனுபவிக்கணும், வெளியில இருக்கிறத அனுபவிக்கும்.
ம்.
இந்த கண்ணை வச்சு வயிற்றுக்குள்ள என்ன இருக்குன்னு பார்க்க முடியாது.
ம்.
நம்ம ரத்தம் என்ன இருக்குன்னு பார்க்க முடியாது.
கண்டிப்பா.
ரத்தம் வெளியே வந்தா தான் பார்க்க முடியும்.
ம்.
அதாவது வெளியில இருக்கிற பொருளை தான் கர்மேந்திரியம் பார்க்கும்.
ம்.
ஞானேந்திரியம் அதே மாதிரி அதுக்கும் ஒரு விதி இருக்கு, அந்த விதியை அது உடைக்க முடியாது. அது உள்ள இருக்கிறத மட்டும்தான் பார்க்கும், வெளியில இருக்கிறத பார்க்காது.
ம்.
வெளியில பேசிட்டு இருக்க சத்திரத்தை கர்மேந்திரியம் தான் வாங்கி ஞானேந்திரியத்துக்கு கொடுக்கும், நேரடியா ஞானேந்திரியம் வாங்காது.
ஓ ஓகே. ம்.
இது ரெண்டுக்கும் விதி. இது
ம்.
நீ உள்ளேயே பாத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா, வெளியில கோயிலுக்கு போறோம்,
ம். ம்.
இறைவனை மனசார மனசுக்குள்ளேயே பாத்துக்கிட்டே இருக்கிறோம், வெளியில இருக்கிறது தெரியாது.
ம்.
கண்டிப்பா.
எப்படி தெரியும்?
ம்.
தீபாராதனை காட்டுறாங்க, அப்படியே கும்பிட்டுக்கிட்டே இருக்கும், உள்ள இருக்கிறது தெரியாது.
கண்டிப்பா சாமி.
இது ரெண்டும் சைமல்டேனியஸா நடக்காது.
ம்.
ஒன்னா இது இல்லாட்டி அது, அவ்வளவுதான்.
அது ஓ.
ஏதோ ஒன்னதான் அனுபவிக்க முடியும். ஓங்காரத்திலே ஒரு என்டிட்டி தான் அனுபவிக்க முடியும். இந்த தாரணால வருது இல்ல, மூணு வகை தாரணா இல்ல, ஒரு என்டிட்டி தான் பார்க்க முடியும்.
ம். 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 ம்.
தீபாராதனை போடும்போது அர்ச்சகர் தான் மந்திரம் சொல்லுவாரு, கேட்காது நம்ம காதுல.
ஓகே சாமி. ஆ. Okay okay. ம்.
ஏன்னா நம்ம ஒளியில போக்கஸ் பண்றோம், வெளிச்சத்துல போக்கஸ் பண்றோம்.
வெளியில ஃபோக்கஸ் பண்ணி பண்றோம். ம்.
சில சமயத்துல தீபாரணம் ஆறது கூட தெரியாது மூர்த்தியில போக்கஸ் பண்ணா.
ஆமா. ஆ, ஆமா. ம்.
இதுல எங்க உள்ள இருந்து பார்க்க
ம். கண்டிப்பா.
ஏதாவது ஒண்ணுதான் பார்க்க முடியும்.
ம்.
இவங்க ஞானேந்திரத்துல ஒப்படைக்காதனால
ம்.
அது உள்ள மட்டும்தான் பார்க்கும், அகம் பிரம்மாஸ்மியை தான் பார்க்கும், வெளியில அப்பால் இருக்கிறத பார்க்காது, விடுறது இல்ல அதை.
ம். ம்.